எல்லாருக்கும் வணக்கம். HALக்கு 63,000 கோடிக்கு ஜாக்பாட் ஆர்டர் இந்தியன் கவர்மெண்ட் கிட்டேருந்து கிடைச்சிருக்கு. அதனால இந்த HAL பங்கு நிச்சயமா மேல போகுமா? அடுத்த டார்கெட் என்ன? என்ன மாதிரி ஆர்டர் இது? இந்த மாதிரி டீடைல்ஸ் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். HALக்கு இந்தியன் கவர்மெண்ட் கிட்டேருந்து 97 தேஜாஸ் Mk-1A ரக ஃபைட்டர் ஜெட் ஆர்டர் வந்து கிடைச்சிருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு $7 பில்லியன் மேல ஒர்த்து. இந்தியன் ருபீஸ்ல சொல்ல போனா கிட்டத்தட்ட 62,400 கோடி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக் டீல் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆர்டர் நமக்கு சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவோட சுயசார்பு தன்மை. அதாவது நம்ம ஃபாரின் ஏர்கிராஃப்ட், முக்கியமா ஃபைட்டர் ஜெட்ல நம்பி இல்லை அப்படிங்கிறத தெளிவா காட்டுது. HAL இந்த 97 விமானங்களையும் அடுத்த 6 வருஷத்துல டெலிவர் பண்ணுவாங்க. முக்கியமா ஸ்டார்ட் ஆக போறது 2026 மிடில் தான். இது நிச்சயமா ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படின்னே சொல்லணும். என்ன ரீசன்னா, நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்கியிருந்த MiG-21 வந்து ரொம்ப பழசு. அதை வந்து நம்ம டிஸ்கார்ட் பண்ணிட்டு இந்த தேஜாஸ் விமானம் புதுசா வாங்க போறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். HALக்கு பெரிய ஆர்டர் கிடைக்கிறது புது விஷயம் கிடையாது. 2021 பாத்தீங்கன்னா 81 தேஜாஸ் Mk-1A வந்து ஆர்டர் கிடைச்சது. ஆனா ஜெனரல் எலக்ட்ரிக் வந்து, அதாவது GE engine supply பண்றதுல டிலே பண்ணதால இந்த ஹோல் டீலே வந்து ஸ்லோ ஆயிடுச்சு. என்ன ரீசன்னா, பேண்டமிக், அதாவது கோவிட் வந்தப்ப GEனால ப்ரொடக்ஷனே ரீஸ்டார்ட் பண்ண முடியாம போச்சு. ஆனா இப்பவும் GE தான் வந்து தேஜாஸ்க்கு வந்து என்ஜின் சப்ளை பண்றாங்க. ஸோ இந்த டீலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தேஜாஸ் ஃபைட்டர் ஜெட் நம்பர் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல வந்து ரொம்ப அதிகமாயிடும். கிட்டத்தட்ட 220 ஏர்கிராஃப்ட் வந்து அதிகமாயிடும் டோட்டலா. ஸோ அப்படி பார்த்தா நம்ம நாடு வந்து சுயசார்போட நிறைய ஃபைட்டர் ஜெட் வச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெருமையான விஷயம். கடந்த சில வருடங்களாகவே HAL வந்து ஒரு சாலிடான ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக் அப்படின்னே சொல்லணும். என்ன ரீசன்னா அவங்களோட ஆர்டர் புக். இதுக்கு முன்னாடியே வந்து கெத்து காட்டும் ஆர்டர் புக் இருக்கிற நிறைய கம்பெனிகள்ல நம்பர் 1 இருக்கிறது HALன்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இப்பவும் இந்த 63,000 கோடி ஆர்டரோட சேர்த்தோம்னா அது 3 லட்சம் கோடிக்கும் மேல ஆர்டர் புக் வச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட அதோட மார்க்கெட் கேப் சைஸை விட அது கிட்ட இருக்கிற ஆர்டர் புக் வந்து பெருசு. அது மட்டும் இல்லாம ஸ்டாக் PE பெக் ரேஷியோ படி பார்த்தாலும் கூட இந்த பர்டிகுலர் நிஷ் ஏரியா, அதாவது இவங்களுக்கு போட்டியே கிடையாது அப்படிங்கிறப்ப இண்டஸ்ட்ரி பிஏ விட பாதி தான் இருக்கு. அப்புறம் பெக் ரேஷியோ 2க்கு மேல இருந்தாலும் இது இன்னும் வந்து அவைலபிள் சீப் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மற்றபடி இதோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா 5675. அடுத்த 6 மாதங்கள்ல இதை நிச்சயமா பிரேக் பண்ணி அதுக்கும் மேல போகும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு.
டெக்னிக்கலி நம்ம பார்த்தோம்னா இந்த சார்ட் பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் 2025லேருந்து செப்டம்பர் 2025க்குள்ள ஒரு சரியான ரவுண்டட் பாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, சூப்பராக ஃபார்ம் ஆயிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்தர் பொட்டென்ஷியல் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா பக்காவா 5000 டச் பண்ணி அதுக்கு மேலே போய் ஒரு 5150 5170 கிட்ட ஒரு ரொம்ப பெரிய ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. மூவிங் ஆவரேஜ் எடுத்து பார்த்தோம்னா 50 day moving average 200 day moving ஆவரேஜை piers பண்ணி மேலே போறதால ஒரு நல்ல புல்லிஷ் கிராஸ் ஓவர் கன்ஃபார்ம்டா தெரியுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வால்யூம் அதிகமாக அதிகமாக இந்த ஸ்டாக் நிச்சயமா 5000 தாண்டிரும். ஸோ இன்ஃபேக்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபண்டமெண்டலி பார்த்தாலும் சரி, டெக்னிக்கலும் பார்த்தாலும் சரி, ஒரு 6 மாசம் டார்கெட்ல நிச்சயமா ஆல் டைம் ஹையை டச் பண்ணிரும். அதுக்கப்புறம் நம்ம நிறைய வாட்டி பார்த்தது இந்த பர்டிகுலர் ஸ்டாக், அதாவது HALல ஒன்று ஸ்பிளிட் ஆகும், இல்லைன்னா போனஸ் கிடைக்கும். ஸோ அது தொடர்ந்து நடக்கும்போது இது நிச்சயமா வந்து ஒரு 5 வருஷ டைம் ஃப்ரேம்ல மல்டி பேக்கரா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. என்னோட வியூ கேட்டிங்கன்னா நான் தொடர்ந்து வந்து டிஃபென்ஸ் தீம் வந்து புல்லிஷாவே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நான் எப்போதும் சொல்லிட்டு இருக்கிறது 6 லட்சம் கோடிக்கும் மேல இந்தியன் கவர்மெண்ட் பட்ஜெட்ல ஒதுக்குறது டிஃபென்ஸுக்காக தான். அதுல 3 லட்சம் கோடிக்கும் மேல இந்த மாதிரி கம்பெனிகளுக்கு தான் கிடைக்குது. ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் மார்க்கெட் ஷேரும் இருக்கு. ஏன்னா விமானம் அப்படின்னாலே, அதாவது போர் விமானம் அப்படின்னாலே வந்து ஒண்ணு நம்ம வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு இருந்தோம். ஆனா அது வந்து உள்நாட்டிலே உற்பத்தி செய்து கொடுக்கிற ஒரே நிறுவனம் வந்து HAL. So BEL, HAL இந்த ரெண்டு நிறுவனங்களும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஒரு குரோத் தீமாவே வந்து டிஃபென்ஸ்ல இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபினான்ஷியல் இயர்ல நிச்சயமா நியூ ஹையை டச் பண்ணும். அடுத்து வர 2 ஃபினான்ஷியல் இயர்ல இது பெரிய மல்டி பேக்கரா ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பெரிய ஆர்டர் HAL கிடைச்சது அப்படின்னு நான் படிச்சதுக்கு அப்புறம் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சேன். அதை உடனே ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா ஒரு 3-4 நாள் ஓடி போயிடுச்சு. இருந்தாலும் லேட் பெட்டர் தன் நெவர் அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இந்த பர்டிகுலர் வீடியோ வழியா உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். ஸோ அப்படி இருந்தா லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க, உங்க ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. அப்புறம் முக்கியமா உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.